ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புட்டு ரெசிபி செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா சத்து மாவு வச்சு தான் அந்த புட்டு ரெசிபியை வந்து செய்ய போகிறோம். அங்கன்வாடியில் கொடுக்குற சத்து மாவு, இதை வச்சு தான் நம்ம புட்டு ரெசிபி செய்ய போகிறோம். இந்த புட்டுக்கள் இந்த இதில் வந்து கோதுமை மாவு, வெல்லம் அந்த மாதிரி நிறைய முளைக்கட்டி, கேழ்வரகு அந்த மாதிரி நிறைய பொருளெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் விட்டமின்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ நமக்கு வேண்டிய அளவுக்கு மாவு வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா புட்டுங்கும் போது கொஞ்சமாக சால்ட்டு, ஸ்வீட்னஸ் அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து உதிரி உதிரியாக வர அந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு எனக்கு மாவு வந்து உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி பிடிச்சோம்னா மாவு நல்லா பிடிக்க வரணும். அது இப்படி உதிர்த்து விட்டோம் அப்படின்னா மாவு நல்லா உதிர்ந்து வரணும். இந்த மாதிரி தான் மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும், மாவு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், மாவு நல்லாவே வெந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது, மாவு வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நான் எந்த பவுலில் மிக்ஸ் பண்ணனோ அந்த பவுலுக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரிசி மாவில் கோதுமை மாவுலெல்லாம் புட்டு செய்யும்போது நெய் வந்து ஆட் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணால் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு வந்து நெய் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அவங்க இன்னும் நல்லா விரும்பி அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து மிக்சியில் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க, குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து நம்ம சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, பொட்டுக்கடலை, உடச்ச கடலை, அதுதான் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சுகர் வேணும்னா உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது இன்னொரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுகர் பிடிக்குங்க போது சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே மிங்கிளாகி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இந்த நாட்டு சர்க்கரை அது இதுன்னு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. நம்ம எவ்வளோ தேங்காய் ஆட் பண்ணோம், ஆனால் தேங்காய் ஆட் பண்ணதே தெரில பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங்ஸ் குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இதை செஞ்சு கொடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.